உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம். இதில் அன்றாடம் எளிய மருத்துவத்தை நாம் ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். உரம் விழுதல் என்று சொல்லுவார்கள். குழந்தைகளுக்கு தசை பிடிப்பு ஏற்படுகின்ற பொழுது கழுத்தை திருப்ப ஒண்ணாது, உடலை அசைக்க ஒண்ணாது, அதிகமாக வலியோடு அழுகின்ற ஒரு நிலை உரம் விழுவது. குறிப்பாக 5 மாதத்துக்கு முன்பாக கழுத்து நிற்கவில்லை என்கின்ற பொழுது கழுத்துக்கு ஒரு துணையாக கையை வைத்துக்கொண்டு குழந்தைகளை தூக்க வேண்டும். தெரியாமல் தூக்குகின்ற பொழுது இப்படி உரம் விழுவது என்பது இயற்கை. அப்படி உரம் விழுந்த குழந்தைக்கு வெள்ளை கடுகு, மிளகு, பூண்டு, அதாவது வெள்ளை கடுகு ஒரு தேக்கரண்டி, 5 மிளகு, 2-3 பற்கள் பூண்டு இவற்றை சேர்த்து போதிய நல்லெண்ணெய் சேர்த்து தைல பதத்திலே காய்ச்சி வைத்து கொண்டு குழந்தைகளுடைய நெஞ்சு பகுதியிலேயும் முதுகு பகுதியிலேயும் கழுத்து பகுதியிலேயும் ஓரிரு முறை தடவி வருகின்ற போது இந்த உரம் என்கின்ற தொல்லையிலே இருந்து குழந்தைகள் விடுபடுவார்கள். வலி என்பது விலகி போகும். இதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, கருவுற்ற தாய்மார்கள் பிள்ளையை சுமக்கின்ற பொழுதே, குறிப்பாக 3 மாதங்களுக்கு பிறகு வயிற்றில் உள்ள குழந்தைகள் மிக வேகமாக வளரக்கூடிய தன்மை உண்டு. 6 மாதத்துக்கு பிறகு அறிவு, தெளிவு எல்லாமே குழந்தைகளுக்கு வயிற்றிலேயே உண்டாகக்கூடிய வல்லமையை இறைவன் படைத்திருக்கின்றான். இந்த நிலையிலே கருவை சுமக்கும் தாய்மார்கள் தூதுவளை கீரை, வல்லாரை கீரை இவை இரண்டையும் எந்த வகையிலேனும் அடிக்கடி உணவிலே சேர்த்து கொள்வதனாலே வளர்கின்ற குழந்தையினுடைய மூளை திறன் என்பது அதிகமாக இருக்கும். நல்ல அறிவும் ஆரோக்கியமும் உடைய குழந்தைகளை அவர்கள் பெறக்கூடும். அழகான ஒரு குழந்தையும் அவர்களுக்கு இறைவன் படைப்பான். வல்லாரை, தூதுவளை இரண்டையும் அடிக்கடி எடுத்துக்கொள்வதனாலே இப்படி குழந்தைகளுக்கு நன்மை உண்டாகும் என்பதை நாம் மறத்தல் ஆகாது.
அன்பான நேயர்களே, ரேப்பனஸ் சாட்டிவஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ரேடிஷ் என்று ஆங்கில பெயரை பெற்றிருப்பது முள்ளங்கி என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. தமிழிலே இதற்கு முள் அங்கி என்கின்ற பெயரை வைத்திருக்கிறார்கள். இது நம் உடலுக்கு ஆடை போல, அங்கி என்று சொன்னால் ஆடை என்று பொருள் பெறும். இது நமக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய முள் ஆடை போல இந்த முள்ளங்கி நமக்கு பாதுகாப்பாக விளங்குகிறது என்பதனாலே இந்த பெயரை வைத்திருக்கிறார்கள். இதிலே சல்ஃபர் என்று சொல்லக்கூடிய கந்தக சத்துவம் மிகுதியாக இருக்கிறது. இதில் விட்டமின் சி செறிந்ததாக விளங்குகிறது. பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம் என்று சொல்லக்கூடிய தாது உப்புக்களை இது அதிகமாக பெற்றிருக்கிறது. அதனாலே இது ஒரு டையூரிட்டிக் என்கின்ற வகையிலே சிறுநீர் பெருக்கியாக திகழ்கிறது. ஸ்டொமாச்சிக் என்கின்ற நிலையிலே வயிற்று கோளாறுகளை, செரிமான சீர்கேடுகளை போக்குவதாக திகழ்கிறது. அப்ரோடிசியாக் என்கின்ற வகையிலே இன உணர்வை தூண்டக்கூடியதாக விளங்குகிறது. அதோடு கூட இது சளி இருமலை போக்கக்கூடியதாக டீகன்ஜஸ்டன்ட் என்று சொல்லக்கூடிய நிலையிலேயும், எக்ஸ்பெக்டரண்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலேயும் நெஞ்சகச் சளியை வேறறுத்து இருமலை தணிக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இதனுடைய இலைகள் கூட நாம் உணவாக பயன்படுத்துகின்ற பொழுது இது சிறுநீரை பெருக்கி உடல் எடையை குறைக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. அதனோடு கூட த யூரியா, கிரியேட்டின் என்று சொல்லக்கூடிய தாது உப்புக்களை உடலிலே இருந்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக இந்த முள்ளங்கி கீரை திகழ்கிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, இந்த முள்ளங்கி எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே நாம் பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு முள்ளங்கியை பயன்படுத்தி தொண்டைக்கட்டு, நெஞ்சக சளி, தொடர் இருமல், மூச்சு விடுவதில் சிரமம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து இப்போ தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: முள்ளங்கி சாறு, கற்கண்டு, தேன். முள்ளங்கி மேலே இருக்கக்கூடிய தோல் சீவிட்டு நம்ம முள்ளங்கியை துருவி நல்லா அரைச்சி சாறு எடுத்து வடிகட்டி வச்சிருக்கோம். இந்த மாதிரி முள்ளங்கி சாறு எடுத்துக்கணும். அதோட நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சிருக்க கற்கண்டு பொடியும் இதோட சேர்க்கலாம். நம்ம ஒரு 100 ml அளவுக்கு முள்ளங்கி சாறு எடுத்தோம்னா 25 கிராம் அளவுக்கு கற்கண்டு பொடி சேர்க்கலாம். தேன் ஒரு 20 ml. இது எல்லாத்தையும் காய்ச்சணும். ஒரு பாகு பதத்தில் நம்ம வர வரைக்கும் இதை நல்லா காய்ச்சணும். காய்ச்சிட்டு இதை நம்ம நீரில் இட்டு டைல்யூட் பண்ணி குடிக்கணும். ஒரு காப் சிரப் மாதிரி நம்ம தண்ணியோட சேர்த்து இதை டைல்யூட் பண்ணி குடிச்சிட்டு வரும்பொழுது நெஞ்சில் சேர்ந்திருக்கக்கூடிய சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும், குடலில் தேங்கியுள்ள அதிகப்படியான சீதளத்தை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும், சிறுநீரை பெருக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அதே போல் நமக்கு தொண்டைக்கட்டு ஏற்பட்டதுன்னா இந்த முள்ளங்கி சிரப்பை தயார் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா தொண்டைக்கட்டு நம்ம ஓரிரு முறை எடுத்துக்கும் பொழுதே சரியாயிடும். சிவியர் சோர் த்ரோட்டாக அது மாறாமல் பார்த்துக்கும். ஒரு சிலருக்கு சளி இல்லைன்னா கூட தொடர்ந்து இருமல் வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி தொடர் இருமல் இருக்கிறவங்களும் முள்ளங்கி சிரப்பை ரெகுலராக யூஸ் பண்ணும் பொழுது அது சரியாயிடும். வீசிங் இருக்கிறவங்களும் முள்ளங்கி சாறு இந்த மாதிரி சிரப்பை தயார் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு அடிக்கடி வீசிங் ஏற்படாமல் தடுக்கப்படும். வீசிங்கோட சிவியரிட்டியும் கம்மியாகும். அது தவிர நம்ம யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனுக்கும் இதை மருந்தாக யூஸ் பண்ணலாம். சிறுநீர் தாரை எரிச்சல், சிறுநீர் சுருக்கு இருக்கும் பொழுதும் இந்த முள்ளங்கி மணப்பாக எடுத்துக்கிட்டா சிறுநீரை பெருக்கக்கூடிய மருந்தாகவும் தொற்றை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் செயல்படும். இதில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை எல்லாம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா காய்ச்சணும். அப்படி இல்லைன்னா முள்ளங்கி நம்ம சரியா பதமாக காய்ச்சலை அப்படின்னா கோல்ட் ஆகும் நமக்கு. சாதாரணமாகவே முள்ளங்கி சாப்பிட்டா ஒரு சிலருக்கு கோல்ட் ஆகும். சைனஸ் இருக்கிறவங்கெல்லாம் முள்ளங்கி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுவாங்க. பட் அதை பதமாக நம்ம காய்ச்சி கரெக்டான விதத்தில் மருந்தாக எடுத்துக்கிட்டோம்னா அதே சளியை போக்கக்கூடிய மருந்தாகவும் இருமலை போக்கக்கூடிய மருந்தாகவும் முள்ளங்கி இருக்கும். இந்த மருந்து நம்ம தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரம் வரைக்கும் நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நமக்கு சளி சரியாயிடும். அப்படி இல்லைன்னா நம்ம டெய்லி கூட ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். முள்ளங்கி வாடை பிடிக்கல, குழந்தைங்க அதை குடிக்கல அப்படின்னா அந்த வாடையை மறைக்கிறதுக்காக நம்ம இதோட கொஞ்சம் பன்னீர் சேர்த்துக்கலாம் அல்லது அன்னாசி பழச்சாறு சேர்த்துக்கலாம். இந்த மருந்து இப்போ தயாராகிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். இந்த மருந்து நம்ம டைரெக்டாக எடுக்காம இதை டைல்யூட் பண்ணி எடுக்கணும். ஒரு 20 ml அளவுக்கு இந்த மருந்தை எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சமாக நீர் விட்டுக்கலாம். சம அளவு நீர் கலந்துக்கலாம். முள்ளங்கி சாறு, கற்கண்டு மற்றும் தேன் சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது தொண்டை கட்டு, தொண்டை வலி போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும், நெஞ்சக சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும், மூச்சு விடுவதில் இருக்கக்கூடிய சிரமத்தை போக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, முள்ளங்கியை நாம் சாப்பிடுகின்ற பொழுது வாதம், கரப்பான், வன்குடல் நோய், வயிற்றெரிவு, குடல் வாதம் இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு நல்மருந்தாகிறது என்று அகத்தியர் குணப்பாட நூல் நமக்கு அறிவிக்கிறது. ரேப்பனின் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருள் இதற்கு ஒரு வாடையை கொடுக்கிறது. அது ஒரு துர்நாற்றம் போல இருந்தாலும் அது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே இருந்து anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற நிலையிலே நமக்கு நோய் நீக்கியாக பயன் தருகிறது.
இந்த முள்ளங்கியை சாப்பிடுகின்ற நிலையிலே அன்றாடம் நாம் உணவிலே சேர்த்து கொள்ளுகின்ற பொழுதோ அல்லது அவ்வப்போது சேர்த்து கொள்ளுகின்ற பொழுதோ ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே உள் உறுப்புகளை தூண்டச் செய்து நன்கு பணி செய்ய வைக்கிறது. அதோடு கூட கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே வாயுவை வெளித்தள்ளக்கூடியதாக திகழ்கிறது. டயூரிட்டிக் என்கின்ற வகையிலே சிறுநீரை பெருக்குகிறது. ஒரு மைல்டு லாக்ஸேட்டிவ் என்கின்ற நிலையிலே மலத்தை இளக்கி வெளித்தள்ளக்கூடிய பணியை இது தூண்டுகிறது. இது அப்ரோடிசியாக் என்கின்ற வகையிலே விந்து உற்பத்தியை பண்ணுவது மட்டுமல்லாமல் ஆண்மையை பெருக்குவதாகவும் திகழ்கிறது. சாதாரணமாக முள்ளங்கி விதையை நாம் அடிக்கடி எடுத்துக்கொள்ளுகின்ற நிலையிலே த மேல் இன்ஃபெர்டிலிட்டி என்கின்ற நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒன்றாக, ஆணின் மலட்டை போக்கக்கூடிய ஒன்றாக இந்த முள்ளங்கி விதை விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. இந்த முள்ளங்கி சாற்றோடு தேன் கலந்து நாம் பருகுவதனாலே இருமல், சளி என்பது விட்டு போகிறது. இந்த முள்ளங்கி காரமாக இருந்தாலும் அதை நாம் மென்று தின்று அதனுடைய சாற்றை பருகுவதனாலோ அல்லது துப்பி விடுவதனாலோ நம் பற்களுக்கும் ஈறுகளுக்கும் இடையே இருக்கின்ற பாக்டீரியாஸ் என்று சொல்லுகின்ற நுண்கிருமிகளை வெளித்தள்ளி பற்களுக்கு ஆரோக்கியத்தை தருவது மட்டுமன்றி வாய் துர்நாற்றத்தை, the bad ஓடர் என்கின்ற நிலையை போக்குவதாக இந்த முள்ளங்கி நமக்கு திகழ்கிறது. அன்பான நேயர்களே, முள்ளங்கியை பசுமையாக நாம் மென்று தின்னும் போது பற்களுக்கு நலம் தருகிறது, அதனுடைய சாறு வயிற்றுக்கு பலன் தருகிறது, அதனுடைய கீரைகள் சிறுநீரை பெருக்குகிறது, முள்ளங்கி சாறும் தேனும் சேருகின்ற பொழுது இருமலை இல்லாமல் செய்கிறது என்று நாம் தெரிந்து கொண்டோம். இதுபோல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.